திருச்சிற்றம்பலம். புவன நாயகனே அக உயிர்க்கு அமுதே பூரண ஆரணம் பொழியும் பவழவாய் மணியே பணி செய்வார்க்கு இறங்கும் பசுபதி பன்னகா பரணா அவனி ஞாயிறு போன்று அருள் புரிந்து அடியேன் அகத்திலும் முகத்தலை மூதூர் தவள மாமணி பூங்கோயிலும் அமர்ந்தாய் தனியேன் தனிமை நீங்குதற்கே. திருவிசைப்பா 9-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அனைத்து உலகங்களுக்கும் தலைவனே, உலகிலுள்ள உயிர்களுக்கு அமுதம் போன்று இன்பம் தருபவனே, எங்கும் நீக்கமற நிறைந்த பெருமானே, வேதங்களை முனிவர்களுக்கு அருளும் பவளவாய் மாணிக்கமே, தொண்டு செய்வார்க்கு அருளும் பசுபதியே, பாம்பான அணிகலன்களை அணிந்தவனே, உலகிலுள்ள சூரியன் புற இருளை நீக்கி நல் ஒளி தருதல் போல மருளை நீக்கி அருளை நல்கி தனித்து துணையின்றி இருக்கும் என் தனிமையை நீக்கி அடியவனின் மனத்தினுள் இருந்து திருமுகத்தலை என்னும் பழைய ஊரின் கண் வெண்மையான பெரிய வைரமணிகள் பதித்த அழகிய திருக்கோயிலுள் நீ எழுந்தருளி உள்ளாய். திருச்சிற்றம்பலம்.